நண்பர்களே, உலகில் சில ஆயுதங்கள் வெறும் சக்தியை காட்டாது, அவை நாட்டின் உயிர் உறுதி பத்திரம் ஆகவே இருக்கின்றன. ஒவ்வொரு பெரிய சக்தியும் இதை மறைத்து வைத்திருக்க விரும்பும். ஏனென்றால் இதுதான் யார் உயிரோடு வெளிச்சமாக இருக்கும், யார் வரலாற்றில் மறுபக்கம் ஆகிவிடுமோ என்பதை தீர்மானிக்கும் கடைசி நடுக்குறை. India தனக்கு காக்கும் இந்த பாதுகாப்பு வலையை உருவாக்கியிருக்கிறது. உலகம் அதை அணுசக்தி முக்கோணம் என்று அழைப்பதோடு அதன் மூன்று அடித்தளங்களும் நிலம், வான் மற்றும் கடல் ஒருங்கிணைந்திருக்கின்றன. இப்பொழுது உங்கள் அருகிலேயே இரவென்று தீய எதிரி இருந்தால் நாமும் வெறும் உட்கார்ந்திருப்பதே சரியா? கண்டிப்பாக அல்ல. போக்ரான் என்ற அந்த அற்புதமான ஆண்டுக்குப் பிறகு நம்மால் மிராள் கொள்ளப்படாத பாதுகாப்பு தேவைமிக்கது என்று நம் தலைவர்கள் அறிவித்தனர். அது தருணம் தெற்கே இந்தியாவின் பாதுகாப்பு அடித்தளம் இன்னொன்று ஆழமாகும். அது எந்தவித எதிரியாலும் அசைவதில்லை என்று உறுதி செய்யப்பட்டது. இப்படியான அவசியத்தால் இந்த அணுசக்தி முக்கோன் பிறந்தது. முக்கோன் என்பதின் பொருள் எளிது. மூன்று நம்பகமான தூண்கள், நிலம், வான், நீர் ஒன்று சேர்ந்து ஒரே நாட்டின் பிறக்கும் இரண்டாம் தாக்குதலை உறுதியாக்கும். முதலாவது தூண் நில வசதி. இது தரையிலிருந்து தானாக துப்பாக்கிச் சொற்கள் போன்று இயங்கும் மிசைல்கள். இந்தியாவின் அக்னி தொடர்கள் இங்கே முதன்மை. இவை நமது நாட்டை மிகவும் பாத்திரமாய் பாதுகாக்கும். குறிப்பாக அதில் உள்ள அக்னி 5 என்ற புயலோடு போற்றப்படும் மிசைல், இது நீளம் மிகுந்த தூரத்திற்கு செல்லும் திறனுடையது. முழு சீனா வரை அதன் வரம்பு உள்ளது என்று கூறப்படுகிறது. இதன் முக்கியத்துவம் என்னவென்றால், எதிரி எங்கிருந்து வந்தாலும் அவர்களது நகரங்களும் முக்கிய உள்கட்டமைப்புகளும் இதில் இலக்கா கொள்ளப்படும் என்று தெரியும்போது அவர் நமது மீது அசுத்தமாக நடக்க மாட்டார். அதனுடன் இந்த தரைத்தூணில் மிக பயங்கரம் ஒரு நவீன தொழில்நுட்பம், MARV திறன். இது சொல்லப்போனால் ஒரே ராக்கெட் வானில் ஏறி பல பிரிவுகளாக பிரிந்து பலவேறு இலக்குகளை தாக்கும் அம்சம். ஒரு ராக்கெட்டிலிருந்தே பல வார்ஹெட் வெளியிட்டு ஒவ்வொன்றும் வேறு நகரம், வேறு இராணுவ ஆற்றல் மையத்திற்கு சென்று வழிகாட்டுவது போல. இதன் நன்மை என்னவென்று பாருங்கள். எதிரி சில மிசைல்களை நடுவில் மட்டும் அழித்தாலும் மீதமுள்ள பல தலைகளால் அவர் பயனற்றதாகி விடுவார். இது இரண்டாம் தாக்குதலின் நம்பகத்தன்மையை நிறுத்த முடியாத அளவுக்கு உயர்த்துகிறது. இதைப் போலவே உருவாக்குவது விண்வெளி அறிவியலில் மிகப்பெரிய சவால். நம் விஞ்ஞானிகள் இதைச் செய்து உலகத்தை ஆச்சரியப்படுத்தியுள்ளனர். மேலும் நாம் அக்னி பிரைம் போன்ற கான்ஸ்டர் மிசைல்களையும் உருவாக்கியுள்ளோம். இதன் அர்த்தம் என்னவென்றால், மிசைல்கள் நீடித்த காலத்திற்கு சஞ்சிகைப்படுத்தப்பட்ட பெட்டிகளில் இருப்பதால் அவை உடனுக்குடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும்.
அவற்றை நிலையான ஸ்லோக்களாக கட்டப்படும் இடங்களிலேயே இல்லை. அவைகளை ஒரு பெரிய லாரியில் ஏற்றி நாட்டின் எந்த மூலையில் வேண்டுமானாலும் கொண்டு செல்ல முடியும். இதனால் எதிரி எங்கு நம்மை கண்டாலும் நம்மை பதைத்துக் கொள்ள முடியாது. இது தரைத்தூணின் மிக பலமான பாகமாக அமைந்துள்ளது. இரண்டாவது தூண் வானாக்கு நெகிழ்வுத்தன்மை. மிசைல்கள் ஒருமுறை ஏவப்பட்டால் அதை திரும்ப அழைப்பது சாத்தியமில்லை. ஆனால் வானில் செல்பவைகள் நமது போர் விமானங்கள். தருவாய் இரண்டு விதமான நன்மைகளை தருகின்றன. முதன்மையாக போர் தருணத்தில் அவை நிலையான மாற்றங்களை ஏற்படுத்தும். நமது சுகோய்கள், ரஃபேல் போன்ற விமானங்கள் பராமரிப்பு செய்யப்பட்டு அவை அணு ஆயுதங்களை சொந்தமாக எடுத்து பறக்கவும் அவற்றை பற்றிய தீர்மானத்தை கடைசி நிமிடத்தில் மாற்றவும் முடியும். அதாவது ஒரு போர் வரும்போதே நம் தலைவர் முடிவை மாற்ற வேண்டுமானால் விமானங்களை திரும்பக் கூப்பிட முடியும். ஆனால் ஏவப்பட்ட மிசைலை பலமுறை திரும்பப் பெற முடியாது. இதையே நமது வான்தூண் கொடுக்கும் முக்கியமான நெகிழ்வு என்று சொல்லலாம். மேலும் விமானங்கள் அணு ஆயுதத்தையும் மிக நெருங்கியே கொண்டு சென்று நிற்க முடியும். அதனால் துல்லியம் மேலும் கூடும். மூன்றாவது தூண் கடல் சப்தம், அதாவது பன்தொழில் நீர்மூழ்கிக் கப்பல்கள். இங்குதான் உண்மையான இரண்டாம் தாக்குதல் உறுதி கிடைக்கிறது. உங்கள் எல்லாவற்றையும் அழித்துவிட்டாலும் கடலில் மறைந்திருக்கும் ஒரு அணுசக்தி நீர்மூழ்கிக் கப்பல் உண்டு என்றால் எதிரி ஒருபோதும் முதல் தாக்குதலை நடத்த மாட்டார். இந்தியாவின் பெரும் முயற்சி இதே INS Arihant என்ற பெயருடைய அணு சக்தி கொண்ட நீர்மூழ்கிக் கப்பல். அரிஹந்த் என்ற சமஸ்கிருத பெயருக்கு பொருள்தான் எதிரிகளை அழித்தல். இது வெறும் படகு அல்ல, இது இந்தியாவின் அறிவுத்திறனின் அடையாளம். இந்த பேரரஞ்சிய இளைப்பாறலான கப்பலை உருவாக்குவது எளிதல்ல. கடலின் ஆழத்துக்கு உள்ளால் நீர்களின் அழுத்தம் மிகுந்து ஒரு காரை கூட அளவில்லாமல் சுருட்டுவது போல் மாபெரும் அழுத்தம் வரும். அதனை தாங்கும் பல்தட்டு உடலை உலக தரத்தில் சிறந்த ஸ்டீலில் உருவாக்க வேண்டும். அதனை நம்மில் உள்ள ஆய்வகம் மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து தயாரித்தனர். உடையலை ஒன்றிணைப்பது ஒரு அறுவை சிகிச்சையை போன்றது. வெல்டிங் சிறிய விதத்தில் தவறினாலும் ஒரு நொடியிலேயே நீர்மூழ்கி கப்பல் அழிந்து போகும். நமது விஞ்ஞானிகள் முற்றிலும் கவனமாக ரகசியமாக இதனை காம்பைல் செய்தனர். இந்த திட்டத்திற்கு பெயர் ப்ராஜெக்ட் எடிபி, அதாவது மேம்பட்ட தொழில்நுட்ப வாகனம். பல ஆண்டுகள் நாடு அறியாமல் இந்த பேராற்றல் உருவாகி வந்தது.
அரிஹந்த் வெறும் இயந்திரமோ அல்லது மோட்டார்மோ அல்ல. அதன் இதயம் அதன் அணு ரியாக்டர். சோம்பேறியாக இருக்கும் டீசல் மின்சார நீர்மூழ்கிக் கப்பல்கள் மின்கலைகளை நிரப்ப மாதங்கள் தவிர மேற்கரங்கள் மேலே வரவேண்டியிருக்கும். ஆனால் அரிஹந்த் அதன் அணுசக்தியால் பல மாதங்கள் நீர்மூழ்கிக் கப்பலில் தங்கி பயணிக்கலாம், மேற்பரப்புக்கு வராது. இதுவே அவளை கண்ணுக்குத் தெரியாத கோட்டையாக மாற்றும். அரிஹந்த் உள்ளே உள்ள அணு ரியாக்டர் ஒரு பொறியியல் அதிசயம். ஒரு முழு மின் நிலையத்தைப் போலவும் அதனை 12 அடுக்கு சிறிய இடத்தில் அமைக்கிறீர்கள். அதற்கு பாபா அணு ஆராய்ச்சி மையத்தின் விஞ்ஞானிகள் முக்கிய பங்கு வகித்தனர். யூரேனியம் எரிபொருளை பாதுகாப்பாக நிர்வகித்து நீர் அழுத்தத்தையும் வெடிச்சலனை சாமர்த்தியமாக கையாளும் திறன்களை உருவாக்கினர். மற்றும் அரிஹந்த் தான் மிசைல்கள் துப்பாக்கிக்கான தளம். இந்த கப்பலில் உள்ள கே தொடர் மிசைல்கள், இவற்றுக்கு இந்தியாவின் மிகத் தத்துவ மாண்புடைய விஞ்ஞானியர் பெயரை அஞ்சலாக வைத்துள்ளோம். அவரின் பேரில் தொடர் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் சாகரிகா என்று அழைக்கப்படும் K-15 இருந்தது. அதற்கு சுமார் 700-900 கிலோமீட்டர் வரம்பு இருந்தது. இது முதலாவது வெற்றி. ஆனால் உண்மையான மாற்றத்தை எழுப்பியதோடு 4 முக்கியமான கே ஏவுகணைகள் வந்தன. அவற்றின் வரம்பு சுமார் 350 கிலோமீட்டர். இதுவே அரிஹந்த் கப்பலுக்கு சிறந்த தாக்கத்திறனாகிறது. இதன் பொருள் என்னவென்றால், அரிஹந்த் நமது பாதுகாப்பான கடலிடங்களிலிருந்தே நெருங்கியமும் பல முக்கிய நகரங்களையும் இலக்காக்கியபடி தாக்க முடியும். அதனால் அவள் அவ்வளவும் ஆபத்தில் நின்று எங்கும் செல்ல தேவையில்லை. ஏவுதல் செயல்முறை சாலையல்ல. இது இரண்டு கட்டங்களில் நடக்கின்றது. முதலில் மிசைலை நீர்மூழ்கிக் கப்பலின் உட்பகுதியிலிருந்து ஒரு வாயு உண்டாக்கி மேலே தள்ளுகிறார்கள். இது ஒரு ஈரமான ஏவுதல் முறையாகும். மிசைல் நீர்மூழ்கிக் கப்பலிலிருந்து பல குமிழ்களை உருவாக்கி மேலே வந்து மேற்பரப்பை பிளக்கும்போது அதன் ராக்கெட் இயந்திரம் செயலில் வந்து சில நொடிகளில் அது விண்வெளியை கடக்கும். இந்த செயல்பாட்டை வெற்றிகரமாகச் செய்தல் ஓர் நாவல் தொழில்நுட்ப தலைமைச் சாதனையாமே. IS Arihant ஏன் அவ்வளவு அவசியம் என்றால், எதிரி ஒரே நாளில் நமது விமான தளங்களையும் ஸ்லோக்களையுமாய் அழித்தாலும் அரிஹந்த் இன்னும் புதையலாக கடலில் இருக்கும். அதனால் அவர் ஒருபோதும் முதல் தாக்குதலை நடத்த விடமாட்டான். இதுதான் நன்மையாகும். இதுதான் தடுக்குதலின் காரணம். எதிரி முன்மாதிரி ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் நீண்ட சிந்தனை ஆடச் செய்யும். அரிஹந்த் நமக்கு கொடுத்த தானியங்கி பாதுகாப்பு நமது இரண்டாம் தாக்குதலின் உறுதி.
இப்படியிருந்து 2018 என்ற ஆண்டில் அரிஹந்த் முதலாவது தடுப்பு ரோந்தை முடித்தது. அதனால் India அதிகாரப்பூர்வமாக அந்த சிறு குழுவில் சேர்ந்தது. யாருக்கு நிலம், வான், நீரை ஒட்டி அணு ஆயுதத்தை இயக்கும் திறன் உள்ளது என்று உலகம் ஏற்றுக்கொண்டது. அரிஹந்த் மட்டும் நிறையதல்ல, அதன் துப்புக்குழாய் குடும்பம் விரிகிறது. அரிஹந்த் பிறகு அருகட் போன்ற சகோதர நீர்மூழ்கிக் கப்பல்கள் வந்து நமது SSBN படைகள் இரட்டிப்பாகின்றன. அது ஒரே கப்பல் பராமரிப்பில் இருந்தாலும் மற்றொன்று முறையே ரோந்தி பாதுகாப்பில் இருக்கும். இதுவே நமக்கு நிலைத்த இரண்டாம் தாக்குதலின் தொடர்ச்சியை உறுதி செய்யும். மேலும் புதிய தலைமுறை திட்டங்கள் S4, S5 போன்றவை இன்னும் அமைதியான, மிக வேகமான மற்றும் மிகவும் மறைமுகமான வகையில் வடிவமைக்கப்படுகின்றன. அவைகளின் கூட்டுப் பயன் என்னவென்றால், நீர்மூழ்கிக் கப்பல்களின் குரலை குறைத்து கண்டுபிடிப்பை KHMT முடக்குவது. மேலும் அவை பெரிய வரம்பு கொண்ட யுத்தமான ஏவுகணைகளை எடுத்துக்கொண்டு செல்வதால் நமது முக்கோன் உலகளாவிய தாக்கத்தை விரிவுபடுத்தும். இந்த அணுசக்தி முக்கோன் நமக்கு எவ்வளவு பயனளிக்கிறது என்று சிந்தித்தால், அது வெறும் ஆயுதங்களின் தொகுதியாக இல்லாமல் நமது விஞ்ஞானியின் பொறுமையும் பொறியாளர்களின் திறமையும் கடற்படையின் தைரியத்தையும் பிரதிபலிக்கிறது. இந்த சக்தி காரணமாகவே பேரரசுகள் மாறும் சமநிலை குறித்து கவலைப்பட்டு நமது மீது வேடிக்கை செய்ய மாட்டார்கள். அதனால் உலகம் அமைதியை பின்பற்ற வேண்டிய நிலைக்கு வருகிறது. இதுதான் உண்மையான வெற்றி. இப்போதே நமக்கு நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, இந்த சக்தி முதலில் எந்த நேரமும் பயன்படுத்தப்படாது என்று நம் கொள்கை. நாங்கள் முதல் முறையாக அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டோம். ஆனால் எங்கள் மீது அறிந்தபின் செய்யப்படும் அச்சங்காரமான தாக்குதலுக்கு பதிலளிப்பதை தவிர்க்க மாட்டோம். இதுதான் இந்நாட்டின் பாதுகாப்பு நிலைமைக்கு மூலக் கோட்பாடு. ஐயா எஸ் அரிஹந்த் அவ்வாறே ஒரு ரகசிய ஆயுதம். அது ஒருபோதும் முதலில் தாக்காது. ஆனால் தாக்கப்பட்டால் பதிலாக காணப்படும் அழிவுக்கான காத்திருப்பின் உறுதிப்பத்திரமாகும். மறக்காமல் சொல்வது, இந்நூறினாலான பயம் தோல்விக்கு வழிவிடும். இதனால்தான் உலகம் சுமூகமாக அமைதியை தேர்ந்தெடுக்கிறது. நம் முக்கோன் நமக்கு ஒரு நம்பிக்கை. அது நம் நாட்டின் நீடித்த பாதுகாப்பின் அடையாளம். நண்பர்களே, இதுதான் இந்தியாவின் அணுசக்தி முக்கோணத்தின் முழுமையான கதை. இதன் மூலம் நம் நாட்டின் சுதந்திரம், நம் மக்கள் நலன், நம் வருங்காலம் பாதுகாக்கப்படும்.